டியர் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம N M M S mat எக்ஸாமுக்கான வினாத்தாளை பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து பதிமூணு கேள்விகள் போன வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பதினாலாவது கேள்வி வந்து பார்க்குறோம். போன வீடியோ பார்க்காதவங்க போயிட்டு ஃபஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஃபோர்டீன் சம். இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற நம்பர் என்ன இருக்குது? முப்பது, ஐம்பத்தி நான்கு, எண்பத்தி ஆறு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஷின் மார்க் வந்து ரைட் சைடில் போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், டூ டூ ஸ்கொயர் பண்ணால் ஃபோர் வரும். ஃபோர் ஸ்கொயர் பண்ணால் டூ வந்து ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஃபோர் வரும். ஃபோர் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா சிக்ஸ்டீன், த்ரீ ஸ்கொயர் பண்ணிங்கன்னா நைனு, ஒன் ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான். இப்போ டோட்டலாக ஆட் பண்ணிங்கன்னா தேர்ட்டி வந்துருச்சு. ஸோ இப்போ இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மேட்ச் ஆகும். இங்கே பதினாறு, இங்கே நாலு, இது வரைக்கும் இருபது ஆயிடுச்சு. இது ஒரு இருபத்தி அஞ்சு. அப்போ வந்து இருபத்தஞ்சி இருபது நாற்பத்தி அஞ்சு ஆயிடுச்சு. இது ஒரு ஒன்பது, ஐம்பத்தி நான்கு வந்துருச்சுங்களா? ஸோ அப்போ சேம் ஃபார்மேட்டில் இந்த பக்கம் பாருங்கள், ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, இங்கே வந்து நாலு நாலு பதினாறு, இது ஒரு ஒன்பது. மொத்தமாக கூட்டிங்கன்னா எவ்வளோ ஆகுது? பன்னெண்டு, ஒரு ஒன்பது, இருபத்தி ஒன்றுக்கு ஒன்று, மீதி ரெண்டு இல்லைங்களா? ஸோ அஞ்சு ஆறு அறுபத்தி ஒன்று ஆயிடுச்சு. அப்போ எவ்வளோ பத்தலை? இருபத்தஞ்சி வேணும். எண்பத்தி ஆறு வரணும்னா இருபத்தி அஞ்சு வேணும். ஸோ அப்போ இங்கே ஃபைவ் தான் வரணும். ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் தான் இருபத்தி அஞ்சு கிடைக்கும். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள், பதினைந்தாவது வினா. இப்போ கீழெல்லாம் வந்து சின்ன நம்பர் இருக்குது, மேலே வந்து பெரிய நம்பர் இருக்குது. அப்படின்னாலே இது ரெண்டு இது ரெண்டு நம்பருக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்கும். ஸோ அதுதான் வந்து பெரிய நம்பரை வரவழைக்கும். ஸோ கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாலு இருக்குது. ஸோ பன்னெண்டு நாலும் கூட்டி பார்த்தீங்கன்னா இருபது வரும். இருபது நாலால் பெருக்குன்னா எண்பது வரும். ஸோ அதே மாதிரி இங்கே வருதான்னு பார்த்தீங்கன்னா வரல. பதினாறு ஏழு இருபத்தி மூணு தான் வருது. அதை நாலால் பெருக்குனா நமக்கு தேவையான நூற்றி எண்பது கிடைக்கல. அப்போ வேறு ஏதோ விஷயம் இருக்குது. இப்போ ரெண்டுத்தையும் கழித்து பார்க்குறோம். பன்னெண்டு நா எட்டு கழிச்சா நாலு வருது. நாலு இருபதால் பெருக்குனா எண்பது வருது. Okay, so into twenty, four into twenty வருது. Okay, twenty. இங்கே பாருங்கள், பதினாறுலேருந்து ஏழு போனால் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. இதை இருபதால் பெருக்கணும் நூற்றி எண்பது வந்துருச்சு. ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை இருபதால் பெருக்கணும். அப்படின்னா அஞ்சு, இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் பெருக்கல் இருபது. ஆப்ஷன் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சதுரம் கொடுத்துருக்காங்க, பிடிசி இது மாதிரி இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட் லெட்டர் மட்டும், ஃபஸ்ட் எழுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா B C D E F G H I, அப்போ இங்கே வர வேண்டியது ஜே தான். ஓகேவா? அப்போ இது மூணில் தான் ஏதோ ஒன்று ஆன்சர், இது இல்லை. ஓகே, அடுத்து ரெண்டாவது பார்க்குறோம், D E F G H I J K L. அப்போ எல் தான் ரெண்டாவது. ஸோ அப்போ எல்லாத்துலேயுமே எல் இருக்குது. அடுத்து பார்க்குறோம், இங்கே ஒன் இருக்குது, டூ இருக்குது, இங்கே த்ரீ இல்லாமல் டூ இருக்குங்க. சரி, அப்போ எப்படி ஓ ரெண்டு ரெண்டுன்னு வந்திருக்கலாம். இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, இங்கே ஆறு இருக்குது ரெண்டாவது லைனில். ஸோ பார்த்தீங்கன்னா அப்போ ரெண்டு மூணு ஆறு வந்திருக்கலாம். ஸோ நாலு அஞ்சு அப்போ இருபது தான் வரும். ஜேஎல் டுவெண்ட்டிங்கிறது தான் சரியான பதில், ஆப்ஷன் ஏ. சரி, ஓகே. அடுத்து இந்த வினா பாருங்கள், பதினேழாவது வினா. சர்க்கிள்குள்ளே கொடுத்துருக்காங்க, பார்க்கும்போதே தெரியுது சர்க்கிள்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து square numbers. Nine three square பண்ணால் நைனு, நைன் ஸ்கொயர் பண்ணால் எயிட்டி ஒன்று, டென்னு ஸ்கொயர் பண்ணால் ஹண்ட்ரட். ஸோ இப்போ இது பாருங்கள், ஒன்று டூவும் கூட்டியிருக்கிறாங்க, அப்படியே ஸ்கொயர் பண்ணியிருக்கிறாங்க. நாலு அஞ்சு கூட்டியிருக்காங்க, ஸ்கொயர் பண்ணியிருக்கிறாங்க. ஏழு மூணு கூட்டியிருக்கிறாங்க, ஸ்கொயர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பதினொன்று ஸ்கொயர் தான் வந்து நூற்றி இருபத்தி ஒன்று நமக்கு நல்லா தெரியும். அப்போ இங்கே வந்து அஞ்சு வந்தால் தான் ஆறு அஞ்சு பதினொன்று, eleven square equal to one twenty one கண்டுபிடிச்சிக்கலாம். So அப்போ இங்கே என்ன வர வேண்டிய எண் வந்து அஞ்சு. அடுத்து இந்த வினா பாருங்கள், பதினெட்டாவது வினா, எஃப்பிஜிஎன். இப்போ ஆல்ஃபபெட்டும் கொடுத்துருக்காங்க, நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு ஏதோ ரிலேஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஜேனா பத்துன்னு சொல்லியிருப்பேன், ஞாபகம் வந்திருக்கும். அதே மாதிரி ஏபிசிடிஇனா அஞ்சு. ஸோ இது ரெண்டும் சேர்த்து பதினஞ்சுன்னு இங்கே போட்டிருக்கிறாங்க. ஸோ இதே ஃபார்மேட் எல்லா இடத்துக்கும் வருதான்னு செக் பண்ணிக்கலாம். எஃப் வந்து என்னன்னு சொ இக்கு அப்புறம் எஃப்ன்றதுனால எஃப் வந்து ஆறு, சிக்ஸ்டீன், பி வந்து சிக்ஸ்டீன். ஓகே, இது ரெண்டும் கூட்டினா இருபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ இதே தான் போட்டிருக்கிறாங்க போல். அப்போ கே வந்து பதினொன்று, இங்கே எவ்வளோ போட்டால் இருபத்தி ஏழு வரும்னு பார்த்தீங்கன்னா பதினாறு போட்டால் தான் இருபத்தி ஏழு. பதினாறுக்கு உண்டான எண் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பி. ஓகேவா? இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து நாலு அஞ்சு ஆறு நாற்பது, ஏழு ஆறு பத்து நூ நூற்றி நாற்பது, பன்னெண்டு எட்டு ஐ ஐந்து. இந்த இடத்துல என்ன எழுத்து வரும், நம்பர் வரும்னு கேட்குறாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், சின்ன நம்பர்ஸ் எல்லாம் ஒரு இடமா, பெரிய நம்பர் ஒரு இடம் இருக்குன்னா, ஸோ இது உங்களுக்குள்ள ரிலேஷன் தான். பெரிய நம்பர் தனியாக வச்சுக்கோங்க, சின்ன நம்பருக்குள்ளே என்ன ஒரு ரிலேஷன் வருதுன்னு பாருங்கள். நாலும் ஆறும் பத்து, பத்து அஞ்சு பதினஞ்சு, நாற்பதுக்கும் பதினஞ்சுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ எல்லாம் பெருக்கி பார்க்கலாம். நாலு அஞ்சு இருபது, இருபதாறு நூற்றி இருபது, இருபதாறு நூற்றி இருபது, நூற்றி இருபதை மூணால் வகுத்தாதான் நமக்கு நூ நாற்பது கிடைக்கும். அப்போ அதே மாதிரி இங்கே வருதா பார்க்கலாம். ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு பத்து நானூற்றி இருபது. இதை மூணால் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னெண்டு, நூற்றி நாற்பது வருது. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் பெருக்கி வரவிடையை மூணால் வகுத்துருக்குறாங்க. பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூத்தாறு அஞ்சு என்ன வருது அப்படின்னு பாருங்கள். ஃபோர் எயிட்டி வரும்னு நினைக்கிறேன். பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஆறு பெருக்கல் அஞ்சு, ஐம்பது நாற்பத்தஞ்சு, ஐயாறு முப்பது. Very good. அப்போ நானூற்றி எண்பது. அதை வந்து மூணால் வகுத்தீங்கன்னா மூணு பதினாறு, அப்படின்னா நூற்றி அறுபது என்பது சரியான விடை. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, அடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பதினாறு பதினாறு மூணு ஃபோர் ஸ்கொயர்னு தெரிஞ்சுக்கணும். ஃபோர் ஸ்கொயர் எட்டு, இது வந்து டூ க்யூபு, இது வந்து சிக்ஸ் ஸ்கொயரு, இங்கே த்ரீ க்யூபு, இது டூ ஸ்கொயரு, இது வந்து ஃபோர் க்யூபு இல்லையா? நாலு நாலு பதினாறு, பதினாலு அறுபத்தி நாலு. ஓகே. ஸோ அப்போ இங்கே ஸ்கொயர் பண்ணிக்கிறாங்க, க்யூப் பண்ணிக்கிறாங்க, ஸ்கொயர் பண்ணிக்கிறாங்க, க்யூப் பண்ணிக்கிறாங்க, ஸ்கொயர் பண்ணிக்கிறாங்க, க்யூப் பண்ணிக்கிறாங்க. ஓகே. ஸோ அப்போ எந்த நாலு ரெண்டுக்கும் என்ன பொருத்தம்? நாலு ரெண்டு எட்டுங்க. இந்த ஆறு இந்த மூணு என்ன இது ரெண்டுக்கு ரிலேஷன்? ஆறு மூணு பதினெட்டுங்க. இங்கே ரெண்டு, இங்கே நாலு, ரெண்டு நாள் எவ்வளோ? எட்டு. எங்கே இருக்குது? இதோ இருக்குது. இவ்வளோதான். சரி, அடுத்த வினா. இந்த வினா வழிமுறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு வினாக்குமே வந்து இந்த மாதிரி வினா. கீழே கொடுக்கப்பட்டவற்றில் வேறுபட்ட ஒன்றை கண்டறியவும். ஆட் ஒன் அவுட்னு சொல்லுவோம். ஆசியா, அண்டார்டிகா, ஆப்பிரிக்கா இது எல்லாமே வந்து கண்டங்கள். அர்ஜென்டினாங்கிறது நாடு தான், கண்டம் இல்லை. தோல், பெருங்குடல், பித்தப்பை, உணவு குழாய் கொடுத்துருக்காங்க. இதில் இது எல்லாமே வந்து தோல் மட்டும்தான் வந்து வெளி உறுப்பு. இந்த பெருங்குடல், பித்தப்பை, உணவு குழாயெல்லாம் உள்ளுறுப்புகளாக இருக்குது. ஸோ இப்போ இது எளிமையான வினை தான், வினா தான். அடுத்து வழிமுறை பார்க்குறோம். இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்குங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டு கேள்விக்கு என்ன விடை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃபோர் இஸ்ட் நைன்டீன். ஸோ இப்போ இது எப்படி மேட்ச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இஸ்ட் நைன்டீன், அப்புறம் வந்து ஒப்பீடு, ஒப்பீடு சிம்பிள் வருது, அப்புறம் ஏழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பண்ணால் பதினாறு தான் வரும். ஃபோர் ஸ்கொயர் வேணால் இப்படி பண்ணலாம். ஃபோர் ஸ்கொயர் ப்ளஸ் ஃபோர் போட்டோம்னா கூட டுவெண்ட்டி ஆகிடும். ஒன்று குறைச்சி த்ரீ போடலாம். அப்போ தான் பத்தொம்போது வரும் இல்லையா? இந்த நாலுலேருந்து இந்த பத்தொம்போது இந்த வழியில் தான் வந்திருக்கணும். அப்போ அதே வழியில் யோசிக்கலாம். செவன் ஸ்கொயர் ப்ளஸ் செவன்லேருந்து ஒன்று கழிச்சா சிக்ஸு, ஏழு நாற்பத்தி ஒம்பது, ஒரு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு இருக்குது. Okay, darkness lamp. அப்போது லேம்ப்பு வச்சு டார்க்னஸை ஓட்டிடலாம். ஸோ அதே மாதிரி அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னு கேளுங்க.
தேர்ஸ்ட், வாட்டரை வச்சு தேர்ஸ்ட்டை ஓட்டிடலாம். இல்னஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து சாரி செகண்டில் இருந்தால் ஃபஸ்ட்டு, செகண்டு வந்து ஃபஸ்ட்டுக்கான ஒரு தீர்வாக இருக்கிறது. முதல்ல பிரச்சனை, அதற்கான தீர்வுன்னு சொல்லலாமா? இங்கே பாருங்கள், ஸ்டடி, கிளாஸ் ரூம், இது வருமா? வராது. மெடிசின்ஸ், இல்னஸ், முதல்ல பிரச்சனை, அதுக்கப்புறம் தான் வந்து அதற்கான தீர்வுன்னு இங்கே இருக்குது. ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. அப்போ இதுவும் இல்லை, இதுவும் இல்லை. ஃபட்டிக், எக்ஸசைஸ், இதுவும் கிடையாது. லாஸ்ட்டாக பாருங்கள், முதல்ல தேர்ஸ்ட் பிரச்சனை, அப்புறம் அதற்கான தீர்வு வாட்டர். அப்போ இதுதான் விடை, நான்காவது தான் விடை. கீழே குறிப்பிட்டுள்ளவற்றுள் வார்த்தைகளை அர்த்தமுள்ள தொடராக மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் பார்க்குறோம், அப்படி அர்த்தமுள்ள தொடராக மாற்றுகன்னு நம்ம சென்டென்ஸ்ன்னு நினச்சிக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் Nmms பொறுத்த வரைக்கும் ஒரு சில டவுட் இருக்கிற கொஷின்ஸுக்கு நீங்கள் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய வார்த்தைகளையும் படித்து பாருங்கள். Arrange the words following words in meaningful சீக்வன்ஸ்ன்னு சொல்கிறான். ஸோ அப்போ அது எப்படி கொண்டு வரணும் நீங்கன்னா மீனிங்ஃபுல் சீக்வன்ஸை தான் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்களே தவிர இதை வந்து சென்டென்ஸ்ன்னு கேட்கல. தமிழில் அது தமிழாக்கம் பண்ணும்போது தான் தொடர்னு வருது. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சென்டென்ஸாக வரும், வாக்கியமாக வரும்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ஃபஸ்ட்டு என்ன நடந்திருக்கலாம், ஜட்ஜு பாருங்கள், ஜட்ஜ் இருக்கார், போலீஸ் இருக்கார், பனிஷ்மெண்ட், க்ரைம், ஜட்ஜ்மெண்ட் இப்படி இருக்குது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணியிருப்பார்? ஃபஸ்ட்டு வந்து க்ரைம் நடந்திருக்கும், ரெண்டாவது போலீஸ் வந்திருக்கும், மூணாவது அவங்க போலீஸ் வந்து எங்கே கூப்பிட்டு போவாங்க? ஜட்ஜுக்கிட்ட கூப்பிட்டு போவாங்க. நாலாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு. நாலாவது அடுத்தது என்ன வரும்? ஜட்ஜ்மெண்ட்டு. ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன இருக்கும்? பனிஷ்மெண்ட் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ அடுத்து தேர்ட், இதுதான் வந்து ஆன்சர். ஆங்கில அகர வரிசைப்படி வரிசைப்படுத்துக. ஸோ இப்போ இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். ஏபிசிடியில் ஏ ஏ எழுத்து ஃபஸ்ட்டு வரும், பி எழுத்து, சி எழுத்து, அடுத்து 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 எழுத்து, இது ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர். இப்படி தான் டிக்ஷனரியில் அடுக்கியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அகர வரிசைன்னு சொல்கிறது, டிக்ஷனரி ஆர்டரில் அடுக்கணும்னு சொல்லி. ஸோ ஃபஸ்ட்டு இதில் எல்லாமே எஃப் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எஃப் தான் ஃபஸ்ட்டு, எல்லாத்துலேயுமே எஃப் இருக்குது. ரெண்டாவது எழுத்து பார்க்குறோம், எஃப்ஓ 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 எஃப்ஓ, எல்லாத்துலேயுமே எஃப்யூ எஃப்ஓ தான். மூன்றாவது எழுத்து என்னன்னு பார்க்குறோம், ஏ முத ஏ முதல்ல இருந்தால் ஏ, அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். மூணுலேயுமே எல் இருக்குங்க. அப்போ மூணுமே அதுலேயும் ட்ரா ஆயிடுச்சு. ஸோ அப்போ எதை முதல்ல வரணும்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நாலாவது எழுத்து என்னன்னு பார்க்குறோம். இதில் ஐ இருக்குது, இதில் எல்ஏ திரும்பவும் இருக்குது, இதில் எல் இருக்குது, இதில் எல் இருக்குது, இதில் கே இருக்குது, இதில் எல் இருக்குது. சாரி, ஓகே. இப்போ இதில் ஏபிசிடியில் எது முதல்ல வரும்? ஐஜேகேஎல். ஸோ அப்போ ஐ தான் ஃபஸ்ட்டு வரும், அப்புறம் தான் வந்து ஜே கே எல் அதெல்லாம் அப்புறம் தான் வரும். அப்போ ஃபாலியேஜ்ன்றது தான் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வரும். இப்போ ஏங்கிறது எங்கே? இந்த ரெண்டில் தான் ஃபஸ்ட்டு ஏதோ ஒன்று வரும். அடுத்தது இப்போது எஃப்ஓஎல் பார்த்தாச்சு, ஐயும் பார்த்தாச்சு. ஐக்கு அப்புறம் என்ன வரணும்? இப்போது எஃப்ஓஎல்ஐ வந்துருச்சு, ஐக்கு அப்புறம் எது வரும்?
ஐஜேகேஎல். அப்போது ஐக்கு அப்புறம் வர வேண்டியது கே தான். எஃப்ஓஎல்லுக்கு அப்புறம் கே தான் வரணும். அப்போ ஏவுக்கு பிறகு பி வர்றது ஆப்ஷன் த்ரீ. இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். அப்புறம் டி இருக்குது, ஏன்னா ஓ ஓ வருது இல்லையா, ஓவுக்கு பிறகு தான் வந்து எஃப்ஓஎல்எல்ஓ. இங்கே பார்த்தீங்கன்னா எஃப்ஓஎல்எல்ஐசிஎல்இன்னு வருது ஃபாலிசில். இந்த ஃபாலிஸ் ஃபாலிக்கிளில் பார்த்தீங்கன்னா எஃப்ஓஎல்எல்ஐ மறுபடியும் சி வந்துருச்சு. ஆனால் இதில் எஃப்ஓஎல்எல்ஓ வருது. அங்கே ஐ வருது, இங்கே ஓ வருது. ஐ தான் முதல்ல வரணும். அப்புறம் ஏபிடிசிங்கிறது தான் கரெக்டான ஆர்டர். இங்கே பார்த்தீங்கன்னா இன்டிஸ்பென்சபிள், இன்டிஸ்பென்சபிள் என்ற வார்த்தையிலிருந்து அமையப்பெறாத வார்த்தைன்னு கேட்குறாங்க. நீங்கள் இதில் இருக்கிற எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தலாம். ஒரு எழுத்து வந்தால் ரெண்டு முறை கூட பயன்படுத்தலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதுக்கு முன்னாடி வீடியோவிலேயே. இங்கே பாருங்கள், ஸ்பென்சபிள் அப்படின்னு இருக்குது, ஸ்பெண்ட் வரும். பெரிஷபிள்னு இருக்குது, பிஇஆர் ஆர் இல்லவே இல்லைங்க. இதே டிசேபிள்டு வருவான்னு பாருங்கள், டிஐஎஸ் டிஸ் இருக்குது, ஏபிஎல்இ இருக்குது, மறுபடியும் இன்னொரு டி எடுத்து போட்டோம்னா டிசேபிள் வரும். பேனல் பிஏஎன் வரும், இதுவும் வரும். இந்த பெரிஷபிளுக்கு ஆர் இல்லை, ஸோ அப்போ அது வராது. ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற வார்த்தையிலிருந்து அமைய பெரும் வார்த்தை, இது ரொம்ப ஈஸியானதுங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்போர், எஸ்பிஓஆர்இ ஸ்போர் வரும், ஸ்போர் வரும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் வருமானு பாருங்கள். ரெஸ் இருக்குது, பிஇசி இல்லையே, அப்போ இது வராது. ஸ்பாஞ்ச் எஸ்பிஓஎன்ஜி இல்லையே, அப்போ இதுவும் வராது. அடுத்து எஸ்பிஓஆர்இ, எஸ் இருக்குது, பி இருக்குது, ஓ இருக்குது, ஆரும் இயும் கூட இருக்குது, இதுதான் வரும். ரெசிஸ்டிவிட்டியில் ரெசிஸ்டிவிட்டி we இல்லையே, அப்போ இதுவும் வராது. ஆப்ஷன் டூ தான் கரெக்டான வழி ஆன்சர். அடுத்து பி என்பது வகுத்தல் எனவும் டிஐ கூட்டலாகவும் எம்ஐ கழித்தலாகவும் டிஐ பெருக்கலாகவும் கொண்டால் இதோட மதிப்பு என்ன? இது ரொம்ப எளிமையான கணக்கு தான். நீங்கள் இங்கே பாருங்கள், இதில் போட்டிருக்காங்க டுவெல் மைனஸ், இங்கே பார்த்தீங்கன்னா டுவெல்லு எம் என்பது கழித்தலாகும். ஸோ அப்போ twelve minus M into twenty eight divide seven plus fifteen. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிவிஷனை தான் பார்க்கணும். இந்த இருபத்தி எட்டு ஏழு தான். அப்போ அப்போ பண்ணும்போது என்ன வரும்? நாலு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ட்டு ஃபோர் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு ஃபோர். எது ஃபஸ்ட்டு செய்யணும்? டிவிஷன் பண்ணதுக்கப்புறம் மல்டிப்ளிகேஷன் தான். அப்போ இது ரெண்டு தான் பண்ணணும். பன்னெண்டு பன்னெண்டு நாள் நாற்பத்தி எட்டு. So twelve minus forty eight plus fifteen. இப்போ அடுத்து செய்ய வேண்டியது addition subtraction. So first addition தான் பண்ணணும். இது ரெண்டும் நீங்கள் கழிக்கக்கூடாது, ஃபார்ட்டி எயிட் ஃபிஃப்டீன். முதல்ல இது ரெண்டும் கழிக்கணும். இது ரெண்டும் அடிஷன் பண்ணணும், இருபத்தி ஏழு. அப்புறம் தான் அது வந்து நாற்பத்தெட்டு கழிச்சா மைனஸ் இருபத்தி ஒன்றுங்கிறது சரியான விடை, மைனஸ் இருபத்தி ஒன்று. ஏறக்குறைய இது அடுத்தடுத்த வினாக்களும் இதே தான். இங்கே பார்த்தீங்கன்னா எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருக்கல் என்பது மைனஸ். ஸோ அப்போ பெருக்கல் என்பது மைனஸ்.
இப்போது மைனஸ் என்பது பெருக்கல். ஸோ இது ரெண்டும் உள்ளுக்குள்ளே மாறுது. இப்போ இதில் எது வந்து கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் போட்டு பார்க்கணும் நாம, வேறு ஒன்றும் கிடையாது. மைனஸ் வர இடத்துலலாம் என்ன பண்ணணும்? பெ மைனஸ் என்பது பெருக்கல். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இது பெருக்கல். அப்புறம் வகுத்தல் என்பது என்ன வரும்? வகுத்தல் என்பது கழித்தல். அப்போ இது வந்து கழித்தல். அப்புறம் பெருக்கல் என்பது என்ன வரும்? பெருக்கல் என்பது மைனஸ். ஸோ அங்கே இடத்துல மைனஸ் வரும் இல்லையா? வகுத்தல் என்பது என்ன? மைனஸ். பெருக்கல் என்பதும் மைனஸ். இப்போ கூட்டல் என்பது என்ன? கூட்டல் எங்கே வருது? பெருக்கல் என்பது மைனஸ், வகுத்தல் என்பது கூட்டல், கூட்டல் என்பது வகுத்தல், கூட்டல் என்பது இந்த இடத்துல வகுத்தலுங்க. சரி, ஈக்குவல் டு அப்படின்னு கொடுத்துருக்குறான். ஈக்குவல் டுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? இல்லை. சிக்ஸ் வர மாதிரி எது வருதுன்னு பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல டிவிஷன் பண்ணுறது, பது இருபதுலேருந்து பத்தை வந்து வகுக்கிறோம். அப்போ எத்தனை வரும்? ரெண்டு. இங்கே ரெண்டு வந்துடும். அப்போது அடுத்தது வந்து இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ், பெருக்கணும். பதினஞ்சு அஞ்சு எவ்வளோ? எழுபத்தி அஞ்சு. அப்போ எழுபத்தி அஞ்சுலேருந்து எழுபத்தி அஞ்சுலேருந்து இங்கே ரெண்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு கழிச்சா எவ்வளோ வரும்? இங்கே எழுபத்தி அஞ்சு இருக்குது, இங்கே கூட்டல் ரெண்டு இருக்குது, எழுபத்தி ஏழு. இது வரல இல்லையா? ஸோ அப்போ அது ஆன்சர் கிடையாது. ஸோ இப்போ இதில் எது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தானா. இங்கே பாருங்கள், எட்டு வகுத்தல் என்பது என்ன சொல்லியிருக்காங்க? கூட்டல். அப்போ கூட்டிக்கணும். ப்ளஸ் பத்து. இங்கே மைனஸ், மைனஸ் என்பது பெருக்கல், பெருக்கல் போட்டாங்க. அப்போது மூணு கூட்டல் என்பது வகுத்தல்னு போட்டதுனால கீழே வந்து பை போட்டு அஞ்சு போட்டிருக்கிறாங்க. இப்போ மைனஸ் பெருக்கல் என்பது மைனஸ்ன்றதால மைனஸ் ஆறு. இப்போ பாருங்கள், மூணு பை அஞ்சு வந்து அடிச்சோம்னா ஒரு அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்துன்னு அடிச்சிடலாம். இப்போ அதுக்கு அடுத்து இருக்கிறது ரெண்டு மூணு ஆறுன்னு கூட்டணும். முதல்ல ஏற்கனவே ஒரு மைனஸ் ஆறு இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து நம்ம இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எட்டு ஆறு பதினாலு, பதினாலு ஆறு போச்சுன்னா எட்டு. அப்போ ஈக்குவல் டு எட்டுன்னு வந்துடுச்சுல்ல. இதை சுருக்கும்பொழுது எட்டுன்னு கிடைக்கிறதுனால ஆப்ஷன் ரெண்டாவது தான் சரியான பதில். ஓகே, முப்பது வினாக்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் வரக்கூடிய வினாக்கள் வந்து நம்ம பார்க்கலாம்.